வணக்கம், இது தேர்தல் திருவிழா. வழங்குவதற்காக நான் கமலி பாஸ்கரன். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரை என தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில பார்ப்போம். அதிமுகவா பாஜகவா யார் கூட கூட்டணிக்கு போகிறதுன்னு தெரியாம ஒரே குழப்பத்துல இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. மாவட்ட செயலாளருங்க கூட்டத்தை கூட்டி இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம்னு இருந்த நிலையில அதுல என்ன குழப்பம் நடந்துச்சுன்னு தெரியல. இப்போ மாவட்ட செயலாளருங்க கூட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு தேர்தல்ல இந்த கூட்டணி, அடுத்த தேர்தல்ல அந்த கூட்டணி, மறுபடியும் இந்த கூட்டணின்னு மாறி மாறி கூட்டணி வச்ச கட்சிகள்ல பாமகவுக்கு முக்கிய இடம் இருக்கு. இப்படி திமுக அதிமுகன்னு மாறி மாறி கூட்டணி வச்சு போரடிச்ச நிலையில ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் தனிச்சு களமிறங்குச்சு பாமக. ஆனா அந்த தேர்தல்ல ஒரு தொகுதியில கூட வெல்லாத நிலையில அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தல்லையும் சட்டமன்ற தேர்தல்லையும் அதிமுக பாஜக கூட்டணியில இணைஞ்சு போட்டியிட்டுச்சு அந்த கட்சி. அதிமுக பாஜக கூட்டணி உடைஞ்ச நிலையில பாமக எந்த கூட்டணியில இணைய போகுதுன்னு ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ தவிர மத்த அத்தனை பேரும் குழப்பத்துல இருக்க பாமக கிட்ட முதல்ல பேச்சுவார்த்தைய தொடங்குச்சு அதிமுக. ராமதாசோட தைலாபுரம் தோட்டத்துக்கே அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் போய் பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அப்போ எட்டு தொகுதிகள் வரைக்கும் பாமகவுக்கு ஒதுக்க அதிமுக தலைமை சம்மதம் தெரிவிச்சிருக்கிறதா தகவல் வெளியாச்சு. இதுக்கு ராமதாசுக்கு விருப்பம் இருந்தாலும் அன்புமணிக்கு விருப்பம் இல்லைன்னு கூறப்படுது. ஒரு பக்கம் அதிமுக கூட ராமதாஸ் பேச்சுவார்த்தை நடத்த, இன்னொரு பக்கம் பாஜக தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்த திடீர்னு கிளம்பி டெல்லிக்கு போனாரு அன்புமணி. பாஜக பத்து தொகுதிகள் வரைக்கும் ஒதுக்க முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாச்சு. இப்படி கூட்டணி பேச்சுவார்த்தையில பாமக ரெட்ட சவாரி செய்ய செய்தியாளர்களை சந்திச்ச எடப்பாடி பழனிசாமி தேமுதிக கிட்ட மட்டும்தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, பாமக கிட்ட பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கலன்னு சொன்னாரு.
தேமுதிகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறோம். அதில் எந்த மாற்றம் கிடையாது. பாமகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது உங்களை அழைத்து நிச்சயமாக அதை தெரிவிப்போம்.
இந்த கூட்டணியா இல்ல அந்த கூட்டணியா சீக்கிரம் சொல்லுங்க, தேர்தல் வேலையெல்லாம் நிறைய இருக்குன்னு பாமக கட்சிக்காரங்க கேட்க தொடங்கிட்டாங்க. இந்த நிலையில மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி ஒரு முடிவெடுத்துடலான்னு அதுக்கான அறிவிப்பை கட்சி தலைமை வெளியிட்டுச்சு. ஆனா அதுல என்ன குழப்பம்னு தெரியல, இப்போ கூட்டம் தேதி குறிப்பிடாம ஒத்தி வைக்கப்படுறதா அறிவிச்சிருக்காங்க.
இதனால எந்த கூட்டணின்னு பாமக முடிவு செய்யறதுல இன்னும் காலதாமதம் ஆகும்னு சொல்றாங்க.
குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்த போது அந்த சட்டத்தை பத்தி தெரிஞ்சே ஆதரிச்ச அதிமுக இப்போ கூட்டணி தர்மத்திற்காக தான் ஆதரிச்சதா பேசிட்டு வருதுன்னு விமர்சிச்சிருக்காரு அமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின். அந்த சட்டத்தை கொண்டு வரும் போதே எதிர்த்த கட்சி திமுகவை என்றும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு.
இந்த சிஏஏ சட்டம் உங்களுக்கு தெரியும், சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு சட்டம். சிஏஏ சட்டம் வரும்பொழுது, சிஏஏ என்ஆர்சின்னு வரும்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அதை எதிர்த்தது, முதல் குரல் கொடுத்தது நம்முடைய தலைவர் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான். எனக்கு அதில் என்ன கூடுதல் பெருமைனா, நான் அரசியல் வாழ்க்கைக்கு வந்து, பொது வாழ்க்கைக்கு வந்து என்னுடைய முதல் கைது எப்போ தெரியுமா செய்யப்பட்டேன்? அதிமுக ஆட்சியில் அந்த சிஏஏ சட்ட நகலை கிழிச்சு போட்டு நான் ஒரு நாள் முழுக்க சிறையில் இருந்தேன். அது என்னுடைய வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய ஒரு பெருமையாகவே சொல்லுவேன். அப்போ அந்த சிஏஏ சட்டம் வரும்பொழுது அதை தெரிஞ்சே ஆதரிச்சது யாரு? அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி என்ன சொல்றாங்க, கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் பண்ணோம் அப்படின்னு வாய் கூசாம பொய் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட வருவாங்க. நம்பாதீங்க. இன்றைக்கு கூட நம்முடைய தலைவர், இன்னைக்கு இப்போ ஒன்றிய அரசு இந்த சிஏ சட்டத்தை அமல்படுத்தணும்னு சொல்லிடுச்சு. நம்முடைய முதலமைச்சர் தெளிவாக சொல்லிட்டார், தமிழ்நாட்டில் நான் என்னைக்குமே சிஏ சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம்னு இந்தியாவிலே முதல் குரல், முதல் முதல்வர், ஒரே முதல்வர் நம்முடைய கழக தலைவர் தான். எனவே எப்பொழுதுமே எந்த காலத்திலுமே சிறுபான்மை மக்களோடு அன்போடு குடும்பமாக இருக்க, கிட்டத்தட்ட ஒரு குடும்ப நிகழ்ச்சி தான்.
பெண்களிடையே பாராட்ட பெற்ற திட்டமான மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பாஜகவை சேர்ந்த நடிகை குஷ்பு ஏன் இவ்வளவு மோசமா விமர்சிச்சு பேசினாங்கன்னு எல்லாருக்கும் கேள்வி எழுந்த நிலையில அதுக்கு ஒரு வித்தியாச விளக்கத்தை கொடுத்திருக்காங்க பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன். அவங்க தெரிவிச்ச கருத்துக்களை பார்க்கலாம்.
அவங்க முதல்ல குஷ்பு அவர்கள் அவங்க அவங்க தமிழ் மொழி இவ்வளவு தூரம் பேசுறது சிறப்பு. சில சமயம் அவங்களோட மொழி தாய்மொழி இன்னொன்னா இருக்கு, கத்துட்ட மொழி அப்படிங்கிறதால அதுல சில நேரம் சொல்லக்கூடிய அர்த்தத்தை தான் பார்க்கணுமே தவிர அந்த வார்த்தைகளோட வச்சுட்டு அவங்கள வந்து குறை சொல்றது சரியில்லை.
ஒரே தேர்தல் ஒரே நாடு சட்டத்தை அமல்படுத்த பாஜக அரசு துடித்து வருவதாகவும் அந்த சட்டம் அரசியலமைப்பு சட்டத்தையே சீரழித்து விடும்னு எச்சரித்து இருக்காரு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. பல வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த பிரதமர் மோடி எதையும் நிறைவேற்றாம மக்களை ஏமாத்திட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்காரு.
ஒரே தேர்தல், ஒரே நாடு, இதை நாங்கள் போட்ட வல்லுநர் குழு பரிந்துரை செய்திருக்கிறது என்று அறிவிப்பு வருகிறது. அப்பொழுது நாங்கள் காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள் எல்லாம் தொடர்ந்து சொல்லுவது, மோடியுடைய ஆட்சி சீனாவை பின்பற்றுகிறது, வடகொரியாவை பின்பற்றுகிறது, சர்வாதிகாரமாக செயல்படுகிறது. எவ்வளவு காலம் இந்த சர்வாதிகாரம் இந்த நாட்டிலே எடுபடும்? இவர் தோற்க முடியாத தலைவர் இல்லை, எளிதாக தோற்கடிக்கக்கூடிய தலைவர் மோடி அவர்கள் என்று தொடர்ந்து நாம் பேசி வருகிறோம். ஆனால் உச்சபட்சமாக இப்பொழுது ஒரே நாடு ஒரு தேர்தல் என்று வல்லுநர் குழுவுடைய பரிந்துரையை இன்று நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உதாசீனப்படுத்துவார்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சீரழிப்பார்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தகர்த்து எறிவார்கள். அப்பொழுது இந்தியாவில் எந்த ஆட்சி நடைபெறுகிறது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இதற்கெல்லாம் மோடி இதுவரை வாய் திறக்கவில்லை. எப்படியாவது உண்மைக்கு புறம்பான வாக்குறுதிகளை தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து மக்களை ஏமாற்றி பதினைந்து லட்சம் ஒரு ஒரு வாக்காளருக்கும் பதினைந்து லட்சம் கொடுப்போம், நாங்கள் வந்தால் பெட்ரோல் விலையை பாதியாக குறைப்போம், டீசல் விலையை பாதியாக குறைப்போம், இந்தியாவுடைய பொருளாதாரத்தை அமெரிக்க நிகராக நாங்கள் உயர்த்தி செல்லுவோம், தேனும் பாலும் இந்தியாவில் ஓடும், ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த மோடி அவர்கள் எல்லா பித்தலாட்ட வேலைகளையும் செய்து வருகிறார்.
வர தேர்தல்ல இரட்டை இலை சின்னத்துல தான் போட்டியிடுவோம், ஆனா அது எப்படிங்கிறது பரம ரகசியம்னு சொல்லியிருக்காரு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம். அதே போல தேனி தொகுதியில தாம் போட்டியிடுறது சஸ்பென்ஸ்னு சொல்லி இருக்காரு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். ரெண்டு பேரும் ரகசியத்தை பத்தி தெரிவிச்ச கருத்துக்களை இப்ப பார்க்கலாம்.
சென்னை எழும்பூரில் தமாக சார்பா இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடந்தது. தேர்தல் நெருங்கிடுச்சுங்கிறத உணர்த்துற விதமா இஃப்தார் நோன்பு திறக்கும் மேடையில பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமாக தலைவர் G K Vasan, O Panneerselvam, T T V Dhinakaran உள்ளிட்ட பாஜக கூட்டணி தலைவருங்க பங்கேற்றாங்க. நிகழ்ச்சியில பேசின அண்ணாமலை பாஜகவை இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சியா கட்டமைச்சிருக்கிறதா ரொம்பவே வருத்தப்பட்டாரு. சுதந்திர இந்தியாவுல சிறுபான்மையினருக்கு அதிகமா செஞ்ச ஆட்சி பாஜக ஆட்சிதானும் அவரு சொன்னாரு.
மதிப்பீடு செஞ்சாங்கன்னா எல்லோருக்கும் தெரியும், ஒரு இஸ்லாமிய சொந்தங்களுக்கு சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு ஆட்சி உறுதுணையாக இருந்து எல்லா நலத்திட்டங்களும் கூட அவருடைய வீடுக்கு தேடி வந்திருக்கிறது என்றால் அது நம்முடைய ஆட்சி இந்த பத்தாண்டு காலத்தில் மட்டும்தான். புள்ளி விவரத்தை என்னால் சொல்ல முடியும். மைனாரிட்டி கான்சென்ட்ரேட்டட் கிளஸ்டர் நிகழ்ச்சியிலிருந்து ஆரம்பித்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அதிகப்படுத்திருக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்பிலிருந்து, குறிப்பாக ஹஜ் புனி யாத்திரைக்கு நாம் அதிகப்படுத்திருக்கக்கூடிய கோட்டா சிஸ்டத்திலிருந்து பேசிக்கிட்டே போலாம். அதற்குள் நான் போக விரும்பவில்லை.
ஆனால் இன்று மோடி அவர்களாக இருக்கட்டும், நம்முடைய மூத்த தலைவராக இருக்கட்டும், நம்மை பொறுத்தவரை எல்லா மதத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
நிகழ்ச்சிக்கு அப்புறம் செய்தியாளர்கள் கிட்ட பேசின அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூட்டணியில எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிவிச்சாரு. கூட்டணி சார்பா தேனி தொகுதியில யார் போட்டியிடுவாங்கங்கிறது சஸ்பென்ஸாவே இருக்கட்டும்னு சொன்னாரு தினகரன்.
போட்டு வாங்காதீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அப்படிலாம் அந்த தொகுதிக்காக ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதை அறிவித்தப்ப தெரியும் உங்களுக்கு யாருக்கு வந்திருக்குன்னு. சஸ்பென்ஸாக இருக்கட்டும் அது வரைக்கும். அதனால் எங்களுக்குள்ளாரெல்லாம் எந்த யாருக்குள்ளார ரொம்ப இணக்கமாக இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது. நீங்கள் உங்களுக்கு தெரியாது. அதான் பற்றி முப்பத்தொம்போது தொகுதி நாங்கள் விட்டு கொடுக்க தயாராக தான் இருக்கேன். அது எல்லா தலைவர்களுக்கும் தெரியும். ஆ எத்தனை தொகுதியில் போட்டி விடணுங்கிறது கிடையாது. எங்கள் கூட்டணி வெற்றி பெறணும், முப்பத்தி ஒம்பது தொகுதியிலே வெற்றி பெறணுங்கிறது தான். அதற்காக உழைப்பதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது.
இதுக்கடுத்து செய்தியாளர்களை சந்திச்ச ஓ பன்னீர்செல்வம் இரட்டை இலை சின்னம் தங்களுக்கு தான் கிடைக்கும்னு, ஆனா அது எப்படிங்கிறது பரம ரகசியம்னு சொன்னாரு.
கழக சட்ட விதிப்படி கழக சட்ட விதிப்படி கழக சட்ட விதிப்படி எங்களுக்கு தான் இரட்டை இலை சின்னம் கிடைக்கும். அதனால தான் நாங்கள் இரட்டை இலை நிற்போம் என்று சொல்கிறோம். ஆமாம், ஆமாம், ஆமாம். அதெல்லாம் பரம ரகசியங்க.
அவர் என்னதான் ரகசியம்னு சொன்னாலும் தாமரை சின்னத்துல போட்டியிட பாஜக தொடர்ச்சியா வலியுறுத்தி வர்றதாகவும், ஆனா நின்னா இரட்டை இலை சின்னத்துல தான் நிப்பேன்னு ஓ பன்னீர்செல்வம் உறுதியா இருக்கிறதாவும் சொல்லப்படுது. பாஜக பேச்ச கேட்டு தாமரை சின்னத்துல நின்னா இரட்டை இலை சின்னத்துக்கு உரிமை கோர முடியாதுங்கிறதால இந்த தேர்தல்ல பாஜகவுக்கு ஆதரவு மட்டும் கொடுக்க ஓ பன்னீர்செல்வம் முடிவு செஞ்சிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இந்த தகவல் உண்மையா இருந்தா இதுதான் அந்த பரம ரகசியமா கூட இருக்கலாம். பொறுத்திருந்துதான் பாப்போமே.
பிரதமர் எத்தனை முறை வந்துட்டு போனாலும் தமிழ்நாட்டுல அவரால ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ். அவர் சொன்ன கருத்துக்களை இப்ப பார்க்கலாம்.
எத்தனை முறை வந்தாலும் நம்ம ஊர்ல சொல்லுவான், குட்டிக்கரணம் போட்டாலும் நடக்காதுன்னு. அதை கேள்விப்பட்டது இல்லை? குட்டிக்கரணம் போட்டாலும் நடக்காது. அவங்க கூட்டணி பத்திரிகளா எவ்வளோ பெரிய கூட்டணி, இந்த கூட்டணியை சும்மா வீட்டில் இருந்தாலும் ஓட்டு கிடைக்கும். இதெல்லாம் சும்மா தம்பி ஏமாத்திட்டு இருக்காங்க. தென் மாவட்ட மக்கள் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆபத்தில் இருந்த சமயம் பிரதமர் வரல, உள்ள பெரிய வருத்தத்தில் இருக்காங்க. அதே போன்று அவருடைய சார்பில் வந்த நிதியமைச்சர் வந்து வந்த பிறகும் மக்களுக்கு ஆறுதல் சொல்லாமல் ஆணவம் பேசிட்டு போயிட்டாங்க. அதுவும் ஒரு பெரிய வருத்தத்தில் இருக்கு. ரெண்டாவது, எவ்வளவோ கேட்ட பிறகும் மக்களுக்கு நிதி கொடுக்கல.
அதனால வந்து அதுவும் ரொம்ப வருத்தத்தில் இருக்குது. இன்றைக்கி பல இடங்களில் சேனல்கள் உடைஞ்சது, குளங்கள் உடைஞ்சதுக்கெல்லாம் மா மாநில அரசினுடைய கொஞ்சம் நிதி வச்சு அந்த பணிகள் நடக்குதே தவிர ஒன்றிய அரசின் சார்பில் எந்த நிவாரணம் வரல. அந்த குளங்களை சீரமைக்கெல்லாம் பெரிய தடங்கள் இருக்குது. இந்த சூழ்நிலையில் ஒரு தேர்தலுக்கு வேண்டி ஒரு பிரதமர் வரணுமா, ஏன் வந்து எங்கள் எங்கள் கஷ்டப்பட்ட நேரத்தில் எங்கள் துயரத்தை துடைக்க வரல உள்ள கேள்வி வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறது. அந்த கேள்வி நியாயமாக தான் தெரியுது.
நீங்க வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டா என்ன, இல்ல தொகுதிய கூட்டணி கட்சிக்கு ஒதுக்குனா எனக்கு என்ன, நான் போட்டியிடுறதா முடிவு பண்ணிட்டேன்னு பாஜக தலைமை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே களத்துல இறங்கி வாக்கு சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாரு அந்த கட்சியோட எம்எல்ஏ ஒருத்தர். அவர் யாரு, எந்த தொகுதி அப்படின்னு இப்ப பார்க்கலாம்.
அதிமுகவுல ரெண்டு முறை எம்எல்ஏ, ஜெயலலிதா அமைச்சரவையில அமைச்சர்னு அந்த கட்சியில செல்வாக்கா இருந்த நயினார் நாகேந்திரன் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி பாஜகவுல சேர்ந்தாரு. நெல்லை தொகுதியை தனக்கு ஒதுக்கணும்னு கோரிக்கையோட தான் அவர் பாஜகவுல இணைஞ்சதா அப்போ சொல்லப்பட்டுச்சு. போன சட்டமன்ற தேர்தல்ல நெல்லை தொகுதியில பாஜக சார்பா வேற ஒரு வேட்பாளரை களமிறக்க போறதா தகவல் வெளியாக பதற்றமான நயினார் நாகேந்திரன் பாஜக தலைமை வேட்பாளர் பட்டியலை வெளியிடுறதுக்கு முன்னாடியே போய் வேட்புமனுவை தாக்கல் செஞ்சு பாஜகவோட டெல்லி தலைமைக்கே அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தாரு. அந்த தேர்தலை ஜெயிச்சு எம்எல்ஏவான அவரு பாஜக சட்டமன்ற குழு தலைவராகவும் ஆனாரு. ஆனாலும் மக்களவை தேர்தல்ல போட்டியிட்டு நாடாளுமன்றத்துக்கு போயிடணும்னு முடிவு பண்ணி அதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு வராரு நயினார் நாகேந்திரன். நெல்லை தொகுதிய சமீபத்துல தன்னோட கட்சியை பாஜகவுல இணைச்ச சரத்குமாருக்கு ஒதுக்க தலைமை முடிவு பண்ணி இருக்கிறதா தகவல் வெளியாக மறுபடியும் பதற்றமான நயினார் நாகேந்திரன், நீங்க எனக்கு சீட் கொடுக்கலனா என்ன, நானே எடுத்துக்கிறேன்னு களத்துல குதிச்சிருக்காரு. நெல்லை தொகுதிக்கு உட்பட்ட சொக்கட்டான் தோப்பு பகுதியில வீடு வீடா சென்று அவர் பாஜக சார்பா நிக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு வாக்கு சேகரிச்சாரு.
கழிச்சு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க எலெக்ஷன் பண்ணிட்டா உடனே ஒன்றும் செய்ய முடியாது. நான் ஏதாவது இதை பண்ண பார்க்குறேன். இல்லைன்னா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே. ஏன்னா நீங்கள் எங்கே எங்கே இருக்கீங்க? உங்கள் வீடு எங்கே இருக்கு?
ஏற்கனவே பாஜக தலைமை வெளியிட்ட ரெண்டு வேட்பாளர்கள் பட்டியலிலும் தமிழ்நாட்டுல போட்டியிடுற யாரோட பேரும் இல்ல. இதுக்கப்புறம் யாருக்கு எவ்வளோ தொகுதின்னு ஒதுக்கிட்டு தான் தங்களோட கட்சி போட்டியிடுற தொகுதிகள் பட்டியலை பாஜக வெளியிடும். ஆனா அதுக்கு முன்னாடியே பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு நயினார் நாகேந்திரன். ஒருவேளை தொகுதியில வேறு ஒருத்தரை வேட்பாளரா பாஜக தலைமை அறிவிச்சா அந்த முடிவுக்கு நயினார் நாகேந்திரன் கட்டுப்படுவாரா? இல்ல தன்னைத்தானே வேட்பாளரா அறிவிச்சுக்கிட்ட நயினார் நாகேந்திரனோட முடிவுக்கு பாஜகவோட தேசிய தலைமை கட்டுப்படுதான்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
அதிமுக கூட்டணியில மேலும் ஒரு கட்சியா இணைஞ்சிருக்கு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்கள் கிட்ட பேசின அந்த கட்சியோட தலைவர் கதிரவன் அதிமுக கூட்டணியில ஒரு தொகுதியை கேட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாரு.
கூட்டணி பேச்சுவார்த்தை கூட்டணி பேச்சுவார்த்தையில் பேசுவதற்கு என்னை கதிரவன் ஒருவரே பேச வேண்டும், திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சேர்ந்து பேச வேண்டும் என்று சொல்லி உத்தரவு போட்டு அனுப்பியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பதினாறு பத்து எல்லாம் ஆரம்பித்த அந்த அது பிரகாரம் பதவியில் இருந்தவர்களை என்னை பொறுத்தவரையிலே கட்சியினுடைய துணைத் தலைவர், இந்திய அளவில் துணைத் தலைவர், நீங்கள் அவர்களெல்லாம் கூப்பிட்டு அழைத்து பேசி அவர்களை கட்சியில் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று எனக்கு அறிவித்திருக்கிறார்கள். நான் அப்பொழுது அந்த சொன்ன உடனே அதாவது பதினெட்டாம் தேதியை நான் கர்ணனுக்கு பேசினேன். கர்ணன் வர்றேன்னு சொன்னார். பட் அவர் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு வந்துடுறேன்னு, பட் அது சரியாக வராதுன்னு சொல்லி நேரங்க வரேன், நாளைக்கு வர சொல்லியிருக்கேன். கர்ணனை நாளைக்கு வர சொல்லியிருக்கேன். முக்கியமான ஆள்லாம் நாளைக்கு வர சொல்லி நீ சந்திக்க சொல்லியிருக்கேன். அதுக்கான தமிழகத்தில் மீண்டும் இங்கே தமிழகத்தின் மீண்டும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தொடர்ந்து செயல்படும். கூட்டணி தொடர்பு கூட்டணி சம்பந்தமாக விரைவிலே முடிவெடுத்து அதற்கான முயற்சி எடுப்போம். மத்தியிலிருந்து தலைவர்களாக இருந்தாலும் சரி, தலைவராக இருந்தாலும் சரி, பொதுச் செயலாளராக இருந்தாலும் நான் சொல்லும் பொழுது அவர்கள் வருகிறார்கள், வந்து கூட்டணி முடிவெடுக்கப்படும்.
தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிடுச்சு. இனி வர நாட்கள்ல நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.